நயமாக நருமசிங்கார நதிமேடு செவதாரை நாடி ஆ
கண்ணலம் தன்னலம் தண்டலம் நாடு கதிரவன் காலையில் தூறல் பாடு. கண்ணலம் தன்னலம் தண்டலம் நாடு கதிரவன் காலையில் தூறல் பாடு.
காவியமான
வாழ்க எங்க
நாடி ஆ.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த கனக நாட்டை கனக மன்னன் கனக மன்னன் என்ற பெயர் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே. சரி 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 வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே.
உங்க அம்மா தாலி அறக்கா. ஐயா ஐயா, என்ன காட்டு மாட்டுல தண்ணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறியாப்பா?
போயிட்டா பூனை முடியும்
ஏய்
என்ன
வெறி அடிச்சா வேற அவன் கம்மி வெறிதான் சும்மா வச்சுக்கலாம்.
என்னது?
பார்த்தா நேரம் தெரியுது உங்களுக்கு.
ஏய் வரும்போதே மாத்திரமா மாட்டா.
உர்றா டேய், நம்ம கையில உர்றா.
டேய்
நான் நான் பிறக்கும் போதே கைத பால குச்சி பிறந்தவன் நானு.
அட கைத கைத.
எனக்கு சுற்றுன்னு வெறி ஆகிட்டான்.
ஏய் என்ன வைக்கிற வாயில?
நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற? ஏங்க விரல சொல்லுங்க.
என்ன வைக்கிற வாயில?
அடிக்காதியா ஓவுதே.
ஏய் ஏன் நேரம் போட்டு வர?
ஐயா ஐயா, அச்சு கிடக்குறாடி அம்மா.
ஏன் நேரம் போட்டு வர?
சரியான பூனகா செய்ய என்ன தெரியல, பாரு நேரம் தெரியல. ஒரு நேரம் மாதிரி மொத்த பலால் குத்துவேன்.
யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
யார் அடிப்ப? யார் அடிப்ப?
என்ன யார் அடிப்ப?
நேரம் வந்து வந்தா அடிப்புடா.
ஏன்டா நேரம் மொத்தம் அடிக்க ஏன்பா அடிப்ப?
அடிக்காத.
This is அம்மா செவுரு வடை.
ஏய்
ஏய் உடனே நம்ம நம்ம பையன் டேய் அந்த சொல்லிக்கிறேன் சாமியா, நீ என் சாமான அவனை சொல்ல முடியுமா?
யார் நம்ம பையன்? யார் நம்ம பையன்? சாமானா?
அவனை சொல்லிக்கிறேன்.
ஏய் யார் விடுங்கடா?
உடுங்கடா உடுங்கடா டேய் உடுங்கடா. கம்முனுடாண்டா, சும்மா இருடா நீ.
ஏய் இது எந்த இடம்?
நாடக மேடை,
நாடக மேடை.
நாடக மேடை இருக்குது.
என்னுடைய அரசவை.
மாத்திட்டாங்களா என்ன?
இந்த அரசவைக்கு வரணும் வந்தால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், அடக்கம் அமரல் வைக்கும் அடகாத்துகள் அன்றாயிரம் கீக்கும். அம்மா கீக்குது அம்மா.
இதா? ஏய்
ஓ
அடிக்கிறாரு அட்டுடா.
நின்னுது.
நின்னுடா.
என்ன வாய் குத்து சூத்த புண்ணாக்கிறது?
போனகார்.
டேய்,
சொல்லிடுறான்.
உனக்கு என்ன நேரம்?
ஐயா உங்களை பாகலாத்தா வேகமா இருந்துங்க. எங்க வீட்டுக்கார ஒரு முண்டை, அவளுக்கு அடுத்த பையன் சண்டை, அவ எடுத்தாச்சா இடுப்பு குண்டை, அதுக்கு பயந்து இறவாத்திக்கிற உண்டை, அங்க துட்டு தாங்க ஆயா உண்டை, எடுத்த ரெண்டு துண்டுங்கன்னே வந்த முன்னாண்டே.
ஆ, உண்டை சண்டை உண்டை ஆ, தொட்டு பேசுற. ஏய் டேய் டேய், என்னடா என்னடாவா இருக்குடா இருக்கும்.
என்னடா ஓய், ஏன் குடும்பத்தை சொன்னாங்கடா? என்ன உங்க அம்மா அது போல அடிக்கிறீ நீங்க?
என்னவா?
இப்ப இப்படி அடிக்குதா எங்க அப்பா அம்மா பெத்து போட்டு வச்சிருப்பானா?
அடே டே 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 டே,
இப்ப நீ அடிச்சு நான் ஸ்டேஜுக்கு செத்துட்டு எங்க அம்மா புள்ள குடிப்பியா?
சொன்னா மாற சபையில சபையில சொன்னா மாற என்ன வார்த்தை?
மேடு மேலே கொடுப்பாரா புள்ள?
அம்மா காந்தி ஏய் கத்ததான் பேசின்னு என்ன?
மேடு மேல வந்தா என்ன பேசுன்னு தெரியலா? என்னத்த கச்சா பேச நீ அச்சு நான் செத்துட்டா எங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவேன் சொல்றானா, எங்க அம்மாவுக்கு புள்ள கொடுப்பியா?
Oh my God, no understanding.
அவரு என்ன புள்ள கடையில வச்சு
ஏய், உனக்கு என்ன காலதாமதம்?
Sorry for the disturbance. Sit down, please. Come on.
அமருங்கள் மாமன்னா.
அமெரிக்கல் மாமா மன்னா, மன்னருக்கெல்லாம் மன்னர் மாமா மன்னர், மன்னவர் மன்னவர் மன்னவாரி துண்ணவர்.
யார் மாமன் என்ன? அது எப்படி அதுதான் மன்னவாரி?
கோவப்படாத கொரோனா வரும்,
மன்னவாரி நான் சொன்னனா?
அண்ணா அண்ணா இருக்குன்றாரு, எம்சாண்டு ஏய்,
கோவப்படாத கொரோனா வரும். உட்காரு. உக்கா யாரு? உக்கா யாருங்க?
அக்காவா?
உக்கா யாரு? பத்து ஓ
அண்ணா, அவங்க அக்காவை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஆ உக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேக்குறாங்க.
என்னது சீமந்தமா?
ஆமா ஆமா, சீமந்துக்கு புட்டு கொடுப்பாங்க, உட்கார சிதமா தருவாங்க.
புட்டு கொடுப்பாங்களா? அண்ணா உக்காந்துட்டாருண்ணா.
என்ன? ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்மையாட்டி உட்கார வச்சா?
அப்ப யாருண்ணா இவரு?
இவரு ஐயோ மாணவரே அச்சுனா ஸ்பிரிங் வாட்சின்னு மூஞ்சில அதிகம்.
யாரு? அடிக்குடா அடிக்கும்.
ஏற்கனவே ஸ்பிரிங் லூஸ் ஆகுது.
ஆடி அமர்ந்து அடிக்குடா.
அடிக்கும்.
விடாதே.
உட்காரு.
ஏன் குடிக்கிற?
ஆ உட்காருங்க.
ஏன் குடிக்கிற?
நான் பிடங்களா ஐயா, உட்காருங்க.
ஏய் ஆ
நான் பிடங்களா, உட்காருங்க. உட்காரு.
சொல்லு.
ஐயா ஐயா
யாரவா?
ஓ வாயா வாயா கபடி. பின்னாடி ஆளு நின்னுறான், மொத்த மூஞ்சாவது பானை விடுற கதையை விட்டுக்கிறான்.
சும்மா எகிற என்ன பாவனை தர?
எகர நான்
டேய், அது என்ன பாவனை?
ஆ ஆமா, எதிரானே உனக்கு போய் கேளு.
காஞ்சன பாவனை. அது என்னது? கேட்க சொன்னா
ஆ கேட்க சொன்னா அப்புறமா பார்க்க சொன்னா பாடா என்ன
கேட்கவா சொன்னா? ஏய் தேவடைங்க,
இன்னும் உங்களுக்கு அடிக்குது.
அது என்ன பாவனை?
சும்மா தான் ரெண்ட வாயை வச்சுக்கிறேன்.
என்ன தொம்மாச்சின்னு
என்ன பாவனை?
ஏன்னா உன் சொல்லிட்டு விளக்கு என்ன கேட்டுக்கிறாரு, அங்கேயாச்சும் வாயில போட்டுக்கிறேன்றான்.
ஆ
இது வச்சு வாயில போட்டுக்கிறேன்.
ஏய் சொல்ல முடியாது உனக்கு.
என்ன பூச்சி நான் கடையில காஞ்சி விட ஒரு பொருள் அது.
என்ன பாவனை இது?
இந்த விலைவாசி எவ்வளவு விற்க தெரியுமா? அது ஒரு சவரம் எவ்வளவு போகுது தெரியுமா? அது ஆ
பேக் பாக்ஸ் கடையில கூட கிடைக்கல.
ஒரு சவரமா?
ஏடா வெள்ளி அண்ணா ஒரு கட்டிக்கிறேன், அது சொல்லிக்கிறேன், அம்மாச்சின்னுக்கிறேன்.
அப்படியா? சரி சொல்லு.
உட்காரு.
கோபப்படாத, குசு வரும் பெரிய சொல்லிக்கிறேன்.
ஏய் சொல்றா.
அதிகமா கத்தி பேசாத, ஆய் விடும்.
வருண்டா வரும்.
சாமி, எங்க அம்மா ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க.
உங்க என்ன ஆசை?
ஆமா ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைங்க.
ஆ
அடே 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 அடே.
ஆனா பாரு, கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னா ஆசைதான்.
ஆ
பொண்ணுட்டுக்கார வரான் பாக்குறான் போயினே இருக்கிறான்,
மத்த இந்த வச்சு கோயில் யானை இருந்தா எங்கிருந்து கல்யாணம் ஆகும்?
வரான் பாக்குறான் போயினே இருக்கிறான்.
ஆ
நான் எனக்கு யாராச்சும் என்னன்னு தெரியலங்க.
அட பாவமே.
சரி அப்புறமேட்டு ஒரு பொண்ணுட்டுக்காரன் தான் எனக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிக்கிது, சூப்பராக இருக்கிறான்.
ஆ குச்சிக்கிட்டு சொல்லிட்டாங்க. உடனே கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
ஆ
நான் கல்யாணம் முடிஞ்சா மெரி உண்ண போவாங்க பாரு, மெரி உண்ணும்.
என்ன பண்ணுவாங்க? மெரி இல்லடா, மறு உண்டுறா.
அங்க மூணு நாள் எங்க விட்ட மூணு நாள் முடிஞ்சு போச்சு.
நான் உங்ககிட்ட மூணு நாள், மாமியார் விட்டு மூணு நாள் சிறப்பா முடிஞ்சு போச்சு.
என் மாமனார் வீட்டுக்கு மூணு நாள் கிளம்பிட்டேன்.
ஆ
முதல் நாள் வடை பாயசத்தோட சாப்பாடு, சரியான விருந்து.
தண்டல் குடலான விருத்து. ஆ கறி கட்சி நோம்பு இருந்தீங்களா?
ரெண்டாவது நாள் கறிகஞ்சி,
ஆ கறி விருந்துடா.
கறி விருந்துங்க.
ஆ
ரெண்டாவது நாள் கறி விருந்து.
ம்
சரி மறு என் மாமனார் வந்தாரு.
ஆ ஆ
மறுபிள்ளை ரெண்டு நாளா வீட்டுல இருக்கிறோம், நம்ம இருட்டு ஒரு நாள் கோயிலுக்கு வேணா போய் வரலாமான்னு கேட்டாரு. சரி கோயிலுக்கு போலாமா, எந்த கோயிலுக்கு போறதுன்னு நான் என்னத்துக்கு எறும்பு சூத்துல மழை பெஞ்ச மாதிரி உக்காந்து
என்னடா சொல்லு.
கொண்டனா கத்திக்கிற ஊ மாட்டேன்.
நான் உங்கள்கிட்ட ஏய், அவன் எங்க போயிட்டா?
ஆ அது சாமான் அடி வாங்கி போச்சு, அதனால புது சாமான் எடுத்தாந்துக்கிறேன்.
எங்கடா போன? அவன் சொல்றல, நீ உங்ககிட்ட வேண்டியதானே?
ஆ
உங்ககிட்ட எங்கடா போன?
ஏங்க நான் ஆளிலே நீ ஓட வேண்டியதானே?
நான் யாரு, எப்பேற்பட்டவன், இந்நாட்டு அரசன் நானு, மன்னாதி மன்னன்.
யார் பா யார் பண்ணியா? தெரிஞ்ச எங்களை ஏன் கேக்குறா?
வேலைக்கார பையா.
ஆ சரி ஊ ஓட மாட்டா தர விடு.
உங்கள்கிட்ட எங்கடா போன? என்ன உங்கள்கிட்ட சொல்ற?
ஆ சரி விடு, நான் ஊ ஓட்டிக்கிறேன் உட்காந்து.
நான் உங்கள்கிட்ட நீ யாரா?
நான் ஊ ஓட்டிக்கிற காவல்காரங்க உட்காருங்க. சாப்பிட்டியா?
ஆ வரதே இருக்காரு.
அதுக்கு மட்டும் ஊ ஓட்டுவேன்.
சொல்லு.
சாமி என் மாமனார் ரெண்டு நாளா வீட்டுல இருக்கிறான், கோயிலுக்கு என்ன போலாம் மரும் புள்ளையன்னாரு.
ஆ சரி
மாமனார் என்ன கோயிலுக்கு போறது நான் கேட்டேன்.
கேட்ட.
நம்ம திருப்பதி போலாமான்னாரு.
ஆ
ஆ திருப்பதி எருமாளா?
திருப்பதி எருமாலை போய் தரிசனம் பண்ணிட்டு வர,
பெருமாள்ரா.
திருப்பதி வெங்கடேச பெருமாள்ரா?
பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலான்னாரு.
ஆ
ரெண்டு பேரும் முடி வச்சுன்னு கிளம்பிட்டு ஐயா பஸ் ஸ்டாண்டு போனா பஸ் ரெடி ஆச்சு.
சரி
ஆ
பஸ்ஸில் ஏறி உட்காந்து பஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா.
பஸ் போயினுக்குது, சித்தூர் தாண்டி போயினுக்குது.
ஆ
அந்நேரத்துக்கு கண்டக்டர் டிக்கெட்டு கட்டின்னு வர்றாரு.
என்ன எம்எல்ஏ டிக்கெட்டா?
ஏ அது இல்லடா, டிக்கெட் டிக்கெட்டு கட்டின்னு வர்றாரு.
டிக்கெட் டிக்கெட்டா?
எல்லாரும் எடுத்துட்டாங்க.
ஆ ஆ
என்னன்னு வந்து நின்னாரு. எப்படி மாமனார் தானே கோயிலுக்கு கூப்பிட்டான், சலூன்ல அவரு பார்த்து போறாரு, நான் சும்மா வரேன்.
ஆமா, மாமனார் பார்த்து போறாரு, நீ கம்முனு போற.
எப்படி புது மரும் புள்ளாச்சே, அவன் பணம் அதிகமா எடுத்துன்னு வருவான், சலூன்ல அவன் பார்த்து போறான்னு அந்த சும்மா வரான்.
ம் உன் மாமனார் கம்முனு வர்றாரு.
போங்கடா.
அவங்ககிட்ட துட்டு கிடையாது, என்கிட்டயும் துட்டு கிடையாது.
அட பாய்ங்க. ஆ
என் மூஞ்ச அவரு பார்க்க, அவரு மூஞ்ச நான் பார்க்க, எங்க ரெண்டு பேர் மூஞ்ச கண்டக்டர் பார்த்தாங்க.
ஆ கண்டக்டர் பார்த்து மாச்சு நின்னுங்கிறாரு.
துட்டு இல்லாத கம்யூனிட்டி எதுக்கிட்ட வருவீங்க நீங்களாம்? ஏ அறிவு இல்லைடா உங்களுக்கெல்லாம், என்னடா சூடு மா மா மானதுக்கெல்லாம் இல்லைடா உனக்கு. அடா டே ஏன்டா டே அந்த போடுகாதா என்னத்துக்கு தான் வரீங்க நீங்களா? புண்டாத்தில் தூண்டுறதுக்கு வரீங்க? பஸ்ஸில் யாருன்னா டிக்கெட் எடுக்கிறதுலாம் துட்டு இல்லாத தேவடி அப்ப எதுக்கிட்ட வருவீங்க நீங்களா? ஏ அதான் உங்க
ஏய் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, நோ I know feeling.
இப்ப யாரெல்லாம் கேட்டுக்கிற நீ?
உன்னையும் நான் கேட்க போறேன்.
ஏய்
கண்டக்டர் எங்களை கேட்டுக்கிறான் அவன், வேற ஏன் காட்டுறேன்?
கைபாவனை தெரியலையே. கைபாவனை அப்படி நீட்டு.
ஏன் அவங்க குமுறுதுதான்.
ஏய் எனக்கா கணத்தை நீ பேசக்கூடாது.
ஏங்க இங்க கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானு அவன்தான்.
அப்ப கை வாட்டமாங்க என்ன சொல்லுவான்?
அடே அங்கு என்ன நடந்தது அந்த பாவனை சொல்லுப்பா.
பஸ்ல டிக்கெட் எடுக்காது யாரு? ஏன் நடந்தது அந்த பாவனை. நீ உட்காரு, அப்பப்போ எழுதி எழுதி உட்காரு. உன் பேரு ஆதி மூலமா?
இவரு ஆதி மூலம், அவரு ஜோதி மூலம், இவர் என்
என்ன மூலம்? என்ன மூலம்? ஏய் மிச்சு கூட மிச்சு.
குடும்பத்துல மூலம், குடும்பத்துல மூலம். உக்காசாமி
சொல்லு.
சாமியா, துட்டு இல்லாத துட்டு இல்லாத கம்யூனிட்டி எதுக்கு பச்சியில் வருவான்?
பாதி வழியில இறக்கி விட்டாங்க. ஆ
இறங்கினான்னு இறங்கி விட்டான்.
ஏறி விட்டானா?
ஒரு மணி ராத்திரி பிசியா பிசியான்னு மூச்சுன்னு
சரி.
ஐயோ பாவமே.
அந்நேரத்துக்கு யோசனை ஒண்ணு வந்துச்சுங்க.
ஆ பாத யாத்திரை
இந்த நடபாதையா போறாங்க பாரு,
நடப்பயணம்.
பாத யாத்திரையா போவாங்க.
பாதி யாத்திரையா போய் சாமி பாக்குறாங்க.
ஆமா.
அந்த மாதிரி நம்ம போய் பாக்கலாமே அப்படின்ட்டு யாத்திரை வந்து ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிச்சோம்.
ஆ
விடிகால நாலு மணிக்கெல்லாம் போய் பகவானை நல்ல தரிசனம் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பலான்னு திரும்புற வயிறு கவாந்து
நல்ல தரிசனம்.
ஆ
நடந்து போறது பஸ் எடுத்துக்கிட்டு இருக்கான்.
பச்சி தாங்குது. ஏன்னா சாப்பிடலான்னு பார்த்தா துட்டு கிடையாது.
அட பாவமே,
சரி பாக்கெட்டு உள்ள கை விட்டா வெறும் அஞ்சு ரூபாய், அஞ்சு ரூபாய் வச்சு ஒரு இட்லி வாங்க முடியும்.
பெரிய அமௌண்ட் ஆச்சு அது. ஒரு இட்லி வாங்கி ஆளுக்கு அரை இட்லி சாப்பிட்டா கூட பசி அடங்காது.
சரி என்ன பண்றது, அந்நேரத்துக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்துச்சு.
ஆ
அந்த அஞ்சு ரூபாய்க்கு வச்சுக்கிறோமே, போற வரைக்கும் வாய் கசப்புக்கு வெத்தலை பார்க்க போடலாம் அப்படின்ட்டு அந்த அஞ்சு ரூபாய்க்கு நான் கடைக்காரர்கிட்ட கொடுத்தேன்.
ஆமா, வெத்தலை பார்க்காது போடுவோமே. கடைக்கு போனேன்,
கடைக்காரர்கிட்ட கொடுத்தோன்னே அவன் நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தான்
அஞ்சு ரூபாய்க்கு நாலு வெத்தலை நாலு பாக்கு கொடுத்தாரு கடைக்காரு.
கடைக்காரன்.
ம்
அந்த அந்த கூடு ஒண்ணு தொட்டு நக்குவாங்கல்ல,
ஐஸ்கிரீம்.
அறிவு இருக்கா உனக்கு? ஐஸ்கிரீமா சுண்ணாம்புடா.
ஆ வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு தான் போடுவாங்க. நீ கேக்குறேன் அவன் வெள்ளையா இருக்குமேவா.
நீ சொல்றிய அவனுக்கு தான் தெரியல, நீ சொல்ல வேண்டியதானே.
ஆ
எனக்கு தெரியல சாமி, அந்த சுண்ணாம்பு வாங்குறதுக்கு துட்டு கிடையாது.
ஐஸ்கிரீமா ஐஸ்கிரீம். ஆ
அப்புறம் கடைக்காரரா போய் கேட்ட சுண்ணாம்பு இருந்தா கொடுப்பான்னு.
ஆ
வெத்தலை பாக்கத்தான் துட்டு ஊத்து வாங்கணும். சுண்ணாம்பு டப்பா இருக்குது மூலையில, எவ்வளவு ஒண்ணு எடுத்து மாட்டாங்க.
ஆ
சரி.
நம்ம ஒண்ணு இம்மோ சுண்ணாம்பு வாரியான்.
ஆத்திர புடிச்ச நாயா சரிங்க.
ஏண்டா நாலு வத்திலியா?
ஆ
நாலு வத்திலியா அம்மா சுண்ணாம்பு
நாலு வெத்தலை நாலு பாக்கு மூணு சுண்ணாம்பு.
இம்மோ சுண்ணாம்பு வாரியான்ட்டு போய் வந்து பாரு, வெத்தலை பாக்கு மாமனார் பிரிச்சு வச்சுக்கிறான்.
ஆ எப்படா?
ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு என் மாமனார், ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு எனக்கு.
ம் ஆளுக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கும் மாமனார் பிரிச்சு வச்சிட்டாரு.
சரி வெத்தலை பாக்கு நீ மட்டும்தான் பிரிப்பியா, இந்த சுண்ணாம்பை நான் பிரிக்கிறேன்ட்டு உம்மா சுண்ணாம்பு என் மாமனார், இம்மா சுண்ணாம்பு எனக்கு.
அதானே. ஆ மாமனாருக்கு ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு மூணு சுண்ணாம்பு.
நம்ம வாயில போட்டு குழ குழகம் முள்ளு முள்ளுன்னு மோடுறேன்.
போடுறீங்க.
ஆடு தயம் பண்ற மாதிரி பண்றீங்க.
வேலை சித்திரை மாசம் வெயில், கத்திரி வெயில், வாய் ஃபுல்லா வெந்து போச்சு,
ஆ
ரெண்டு போச்சா?
மூஞ்சி பீங்கி போச்சு,
நீங்க போய்
ஆ
நாக்கு வெளி தொங்கி போச்சு. நானும் என் மாமனாரு நாலு காலில் பாசியில நிக்கிறோம்.
இப்படியே நிக்கிறீங்க.
அந்நேரத்துக்கு ஒரு நாய் ஒண்ணு வந்துச்சு.
அந்த வழியா போகுது.
குறுக்க போச்சு.
அது போச்சு கம்முன்னு தானே போனோம்.
ஆமா,
அது எங்களை கேலி பண்ணானு தெரியல, அதுக்கு என்ன வியாதி தெரியல, நாக்கை வெளி தோங்க போட்டுன்னு அது
அதுவும் தொங்க போட்டுன்னு போகுது. ஆடு.
சரி,
சரி இதுக்கு நம்மள மாதிரி ஒரு வியாதி பழுகுது, இது பின்னால போனா நம்மளுக்கு வைத்தியம் கிடைக்குமே அப்படின்ட்டு நாய் பின்னாடி என் மாமனார், என் மாமனார் பின்னாடி நானு,
மாமனாரு
மூணு பேரும் போறீங்க.
மூணு பேரும் போய் நேரணும். இந்த நாய் பச்சு நேரா முள்ளோர் தோப்புல போய்
அங்கேடா போச்சு.
அங்காண்ட போச்சே,
இன்னத்துக்கு தான் ஒருத்தன் உக்காந்து கையில் போறான்.
அவனுக்கு என்ன அவசரமா?
அந்த நாய் போச்ச கம்முன்னு தானே இருக்கணும்.
ஆமா.
அது கிட்ட போய் சலசலாஞ்சு பாரு, நாய் நாக்கு உள்ள இசுக்குச்சு.
அட போடுறா
ஆஹா.
இது என் மாமனார் பார்த்தான் பாரு, என்னடா நாய் நாக்க உள்ள இசுச்சா, இதுக்கு இதான் வைத்தியம் பழுகுது அப்படின்ட்டு என் மாமனார் சும்மா இல்லாத அவன் போய் சலசலா பாரு, என் மாமனார் நாக்க உள்ள இசுக்குச்சு.
மருந்து பழுக்குது.
போடுறா போடுறா.
ரெண்டாவது ரவுண்டு மாமனார் இறங்கிட்டாரு.
சாமியா இது நான் பார்த்தேன் பாரு, என்னடா மாமனார் நாக்க உள்ள இசுக்குச்சு, நாய் நாக்க உள்ள இசுக்குச்சுன்னா நான் போய் சும்மா இல்ல, நான் போய் சலசலா நாக்கு உள்ளிச்சு
ஆ
மூணாவது ரவுண்டு சுத்தமா துவச்சி எடுத்துட்டு நீ
சாமியா, வாய் வெந்து போன அர்த்தம் மொத்தம் சரியா போச்சு சாமி.
எதமா போச்சு.
சரியா போச்சா?
எதமா இப்ப நாக்கு ஊத்திக்கிச்சு உள்ள.
வர்றா.
ஆனா நாங்க ரெண்டு பேரும் பேசினா ஒரு வீட்டுக்கு வரும்போது மாமனாரே மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணுட்டோம்.
எப்படி
ரெண்டு பேரும் தெரியா தப்பு பண்ணிட்டோம்
இந்த விஷயத்தை உன் மண்டாட்டிக்கிட்டு நீ சொல்லாத, என் மண்டாட்டிக்கிட்டு நானும் சொல்ல மாட்டேன்.
அப்படின்னு பேசிட்டு முடிவு எடுத்துட்டு கிளம்புறீங்க.
நேரா கூட்டான வந்தேன் சாமி. என் மண்டாட்டி வாசல்லே நின்னு, என்ன மாமா கோயிலுக்கு போனீங்களே, அந்த பெருமாளை தரிசனம் பண்ணீங்களே அப்படின்னு கேட்டான். நல்ல தரிசனம், குறை இல்லடி, கூட்டம்லாம் பரவாயில்லடி. என்ன மாமா கை வீசின்னு வந்துக்கிறான், ஒரு லட்டு கிட்டு வாங்கினார கூடாதான்னு கேட்டான்.
திருப்பதி போனா லட்டு வாங்கிறவங்கடா.
கேட்டிருப்பாள?
என்கிட்ட துட்டு எல்லாம் நடபாயனமா போய் வந்துட்டு, ஏன் நான் துட்டு இல்லடி லட்டு வாங்கினது நான் சொன்னேன். அவ வாய் வச்சுன்னு கம்முன்னு தானே இருக்கும்.
ஆமா.
என்ன சொன்ன?
மொத்தம் நீங்க மட்டும் பீ துண்டுற போல துண்டு வந்துட்டீங்கடா. சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்னு முதல்ல போய் பொண்ணுகிட்ட மாமனார் சொல்லிட்டுக்கிறானே அப்படின்ட்டு எனக்கும் அவன் வந்து நான் மட்டும் தில்லடி மொப்பனை சேர்த்து தாண்டி அடிச்சான்.
ஏன்டா காலத்தாமதம் என்றால் இந்த கதையை உன்ன கேட்டேன்.
நான் சொல்றேன், என்ன என்ன பண்ண
மாமனார் மானமில்ல உனக்கு, ஈனமில்ல உனக்கு, வெளியே சொல்ல வந்துட்டிய மானங்கட்ட.
இதுல போய் நான் அதெல்லாம் கிடையாது.
ஏனடா காலதாமதம் கேட்டா நாய் சலத்தலா கதை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். மானம் கட்ட பயலே. அடே காவ.
யாரு உட்கார வேண்டிய இடம் அது?
ஏங்க இடம் காலியா இருந்தது தானே உட்காந்தா உட்கார வேண்டிதான்.
எனக்கால என்ன பசிட்டாது?
வெய் ஊசிட்ட.
ஏய்,
சரி விடு.
இந்த கனகபுரி நாட்டை
வந்தது மாணவரி ஆட்சி கேட்கிற யாரவன்? ஏய், வந்தது மாணவரி ஆட்சி தான் யார் அடிக்கிற கேட்க மாட்டேன். அப்படியே நின்னு வேடிக்கை பார்த்துக்கிற. ஆனா போயிச்ச போடா போடுங்க.
டேய், அவனோட என்ன?
வாத்தா எங்கேயோ வச்சுக்கிறான் பாரியா.
டேய் விட்றா.
அப்படியே மிச்சில விட்டு அத்தா ரெண்டு விட்டு கதுவா செலவா.
ஏய், அவனுக்கு என்ன தெரியும்?
ஏய் வாத்தா போடா போடா.
என்னடா?
ஒரு அண்ணனை போட்டு அடிச்சுக்கிறாங்க, நின்னு வேடிக்கை பார்த்துக்கிறான்.
டேய் விட்றா, என்ன போயிடாவ?
வேடிக்கை ஒரு நேரம் போல இருக்க மாட்டா. டேய் மொத்த சுமாரா.
என்னடா
ஏங்க கோவர் மாதிரி ஏன் வர குடுங்க வடக்கு வர்றவனே அடிப்பு நான்.
போராட்டம் போராட்டம் உன்னா கூட.
அப்புறம் என்ன விடு, சண்டை போடுறாங்கன்னு இந்த குறு குறுக்கு வந்து
சரி விடு, வரும்போதே கோவப்படுற. என்ன பண்ண வந்த குமாரா?
சண்டை போடுறாங்க.
போட்டா அவரு பாத்தீங்கன்னா அவருகிட்ட பேசு.
இந்த கனகபுரி நாட்டை என்னடா உங்களுது?
டேய் கண்டா ரமேஷா, டேய் யார்கிட்ட பேசுங்கடா?
டேய் டேய் ரமேஷ், டேய், அட என்னடா டேய் டேய் பூவே, டேய் உனதாடா.
ஏய் ஜோடியா போடா.
டேய் வாடா டேய். அட என்னடா டேய், உன்னோட பெரியவனாவ
சும்மா நவுங்க போச்சு. ஏனே சொல்லிக்கிறேன் ஒருத்தனை கைத பால் குடிச்சு வந்தவன் நானு. பட்டு பட்டுன்னு போவோம், ஒரு பட்டுன்னு அடிச்சிடுவேன் நானு.
ஆ மடக்க ஒரு அடிப்பானே.
அம்மா வெறி அடிச்சுது. என்ன என்ன பண்ண?
டேய் வாடா வாடா. என்னடா என்ன
ஏய் தெரியுங்க கூட்டு மூணு போய் அத்தை உட்கார.
என்னடா என்ன
என்னடா மச்சான் ஓரா வச்சுன்னுக்கிறான்டா அவன்.
அதுல அடிப்படியா?
அச்சா என்ன பண்ணுவா?
ஏய் அடிச்சு பாரு ஒண்ணு.
என்ன பண்ணுவா?
ஏய் கை வச்சு பாரு மேல.
என்னடா பண்ணுவா?
அடிச்சா அந்த பக்கம் தள்ளுறா ஓச்சு.
என்னடா பண்ண முடியும்?
ஏய் போய் உட்காரா வாத்தா கரிமுஞ்சியா போய் உட்காரா. அச்சு பாரு அச்சு பாரு வாத்தா வந்து வாங்கி பாரு தெரியும். மூஞ்சி வச்சு ஏத்திக்கிற பாரு சேனக்காரன் சூத்தாட்டான். ஏய் லைட் எடுத்து தலைமையில
ஏய் மாப்ள டேய் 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 என்னடா உண்டு? போடா
உனக்கு நியாயம் தெரியல தெரியல கம்முன்னு போய் அச்சுடுவேன் நான்.
ஏய் போடா, உன்னோட பெரியடா, அவனை போய் தம்பின்ற போடா.
ஏய் தெரியும்னா மொத்தம் அவனுக்கு அந்த கோயில் இருக்கா, எனக்கு அந்த கோயில் இருக்கா?
டேய் டேய் நான் சொல்றேன்ல போ.
வாத்தி கட்டுப்பட்டு கம்முன்னு போறேன் நான்.
சரி என்ன பாரு, என் முகத்தை பாருடா.
மூஞ்ச பா சூத்தா பாத்துங்கிறா.
ஏய்
என்ன பேசுனியா?
சரி விடு, வரும்போதே உங்க போராட்டம்.
மூஞ்ச பாரு பாறான்.
இந்த கனகபுரி நாட்டை
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா தம்பி?
என்னடா?
ஆளு கனமாகரன் பேசிக்கிறியா? ஆபரேட்டர் கூட சேர்த்துக்கினா கீசிட்டு வர்றாரு. மாத்தா அரை மணி நேரத்துல தூக்கிட்டு வர்றாரு.
ஏய் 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 ஏய்
மாத்தா மூஞ்செல்லாம் பூரா விட்டுருவேன்.
என்னடா கையில உதிருது?
ஐயோ சுகர் மாத்திரை போடல சாமி.
சுகர் மாத்திரை போடலையா? சுகர் மாத்திரை.
நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு. ஆ ஊ
வச்சா வச்சா வாழ பையன் வாயில வச்சா பையன் பையன் வச்சா வச்சா வாழ பையன்.
வாயப்பையன் வேணாண்டா வேணாண்டா.
இந்த கனகபுரி நாட்டை கனக மன்னன்
ஏய்,
ஏய் ஆமா
என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
எந்த வித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். குறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்டே மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கோ திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகனை ஈன்றெடுத்து
ஏ சொல்லிதான் ஒண்ணு நான் குத்துருப்பில்ல. நாட்டு மருந்து வாங்கி வந்து குத்துருப்பில்ல அது சொன்னேன்.
அப்ப அவர் சொந்த
இடம் கிடைக்குமா?
குழந்தைக்கு பெயர் சூட்டினேன்.
ஏய், கதிரவன்
கதிரவன் வளர்ந்தான், வெளிநாடு சென்றிருக்கிறார்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டியாண்ட மகாராணி அம்மா சாமி.
ஏய்.
எழுதந்தான் நதி தில்லையிலே.